வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அவ்வப்போது ஏற்றங்கள் காணப்பட்டாலும் தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு. கடந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை சரிவன் மட்டும் பார்த்தீங்கன்னா 4150 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை இன்றைக்கும் சரிவில் இருக்குது. ஒரு கிராம் 9660 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரே நாளில் 54 ரூபாய் விலை சரிஞ்சு 9606 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை 8 கிராமோட விலை 77,280 காணப்பட்டது. 432 ரூபாய் விலை சரிவோட 76,848. 10 கிராமோட விலை 96,600 காணப்பட்டது. 540 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிவோட 96,060 ரூபாயாக காணப்படல. 100 கிராம் 9,66,000 காணப்பட்டது. 5400 ரூபாய் ஒரே நல்ல விலை சரிவோட 9,60,600 ரூபாவாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு சரிவுன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா 4150 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 76,000லேருந்து குறைந்தபட்சமாக 73,500 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் 88% இருக்க வேலை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,855 காணப்பட்டது. 50 ரூபாய் விலை சரிவோட 8,805 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 70,840 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிவோட 70,440ஆகும். 10 கிராமோட விலை 88,550 காணப்பட்டது. 500 ரூபாய் விலை சரிவோட 88,050ஆகும். 100 கிராம் 8,85,500 காணப்பட்டது. 5000 விலை சரிவோட 8,80,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து 65,500 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்க வேலை. அடுத்து நம்ம வந்து 22 கிராம் தங்கத்தோட விலையை மாதிரியே 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7,295 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை சரிவோட 7,255 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,360 காணப்பட்டது. 320 ரூபாய் விலை சரிவோட 58,040ஆகும். 10 கிராம் 72,950 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிவோட 72,550ஆகும். 100 கிராம் 7,29,500 காணப்பட்டது. 4000 விலை சரிவோட 7,25,500 ரூபாயாக காணப்படுது. அதே போல் நீங்கள் வந்து தங்கம் வாங்குறப்ப சரியான தங்கத்தை தான் வாங்குறோமா அப்படிங்கிறத எப்படியெல்லாம் செக் பண்ணலாங்கிறத ஒரு இது பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரசீது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறப்ப ரெசிப்ட் வாங்குறது முக்கியமான விஷயம். சில போலி தங்க நகை வியாபாரிகள் போலியான ஹால்மார்க் முத்திரையை பயன்படுத்தி நகையை வாங்கும் வாடிக்கையாளர்களை ஏமாற்றுகின்றனர். இதை தவிர்க்க வாடிக்கையாளர்கள் கேரட் மதிப்பு, எடை, செய்கூலி சேதாரம், வரி போன்றவற்றை உள்ளடக்கிய ரசீதியை கட்டாயம் வாங்க வேண்டும். இப்படி வாங்கினால் உங்களுக்கு அது மாற்றம்.